நேற்று மதுரையில் திமுகவோட பொதுக்குழு கூட்டம். அதற்கு முந்தைய நாள் வந்து முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரோட் ஷோ. பொதுக்குழுவில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து நிறைய கண்டிப்பும் பேசியிருக்காரு, நிறைய நம்பிக்கைகளும் கொடுத்துருக்காரு அவர்களோட தொண்டர்களுக்கு.
ரோட் ஷோ இதெல்லாம் தன்னெழுச்சியாக வர்றதுன்றது ஒரு பக்கம், திரட்டப்பட்டு வர்றதுன்றது ஒரு பக்கம். திரட்டுறதையும் வந்து ஒழுங்காக திரட்டணும். விஜய்க்கு வராங்கன்னா ரசிகர்கள் ஃபஸ்ட் டைம் அவர் உள்ள வெளியில் வராரு அப்படின்றதுனால வராங்க. அதே மாதிரி இவர் ரோட் ஷோ நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஆட்களை திரட்டி கூப்பிட்டு வந்து இறக்குனது தெரியுது. இவர் இப்படி இப்படி கடக்க கடக்க அந்த ஜனங்க அப்படியே கலைஞ்சிடுறாங்க, கலைஞ்சி பஸ் ஏற போகிறாங்க.
போயிடுறாங்க.
நேற்று பொதுக்குழு பார்த்தீங்கன்னா பயம், பதற்றம் எல்லாம் வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. பல விஷயங்களில் விஜயை ஃபாலோ பண்ணுறதையும் பார்க்க முடியும்.
முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த நம்முடைய ஆட்சி காலத்தில் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குது அப்படிங்கிற முதல்வர் எந்த தைரியத்தில் சொல்கிறார்?
அவரை சுற்றி இருக்கிற கூட்டத்தை வச்சு சொல்கிறேன். அந்த போகிறாருல்ல, அந்த ரோட் ஷோ போகிறாரு, அங்கே கூட்டமே இல்லை. அவர் அவருக்கு தெரிய வேணாவா? ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட முதல்வரை மதிக்க மாட்டேங்கிறான். இப்போ சென்னை மாநகராட்சி எடுத்துங்க, இரநூறு பேர், நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது பேர் உட்காந்துருப்பான். மீதி நூற்றி நாற்பது பேர் எங்கே போனாங்க? கவலைப்பட மாட்டாங்க. அந்த மேயர் அம்மாவே பல தடவை எச்சரிக்கை சொல்லியும் நாங்கள் சிஎம்கே பயப்படல, நீ யார் அப்படின்ற மாதிரி தான் வரமாட்டேங்கிறாங்க.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். நான் வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று மதுரையில் திமுகவோட பொதுக்குழு கூட்டம். அதற்கு முந்தைய நாள் வந்து முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரோட் ஷோ. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அந்த பொதுக்குழு பல தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. பொதுக்குழுவில் வந்து முதல்வர் அவர்கள் வந்து நிறைய கண்டிப்பும் பேசியிருக்காரு, நிறைய நம்பிக்கைகளும் கொடுத்துருக்காரு அவர்களோட தொண்டர்களுக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிரதமர் மோடி ரோட் ஷோ பண்ணப்போ கிண்டல் பண்ணுவாங்க அவங்க எல்லாருமே. ரோட் ஷோன்ற கலாச்சாரம் அங்கே இருந்தால் கொண்டு வந்தது. அது வந்து அதுக்கப்புறம் விஜய் அவர் இந்த இந்த கூட்டத்துக்கு, பூத் கமிட்டி கூட்டத்துக்கு வரும்பொழுது கோவையிலையும், ஷூட்டிங் போகும்போது மதுரையிலையும் கிட்டத்தட்ட அது ரோட் ஷோ தான்.
பொது பூத் கமிட்டி
அவங்கள கேட்டால் இல்லை அப்படி இப்படின்னாங்க, நடத்தினார். அதையும் இவர்கள் வந்து பயங்கரமாக கிண்டல் அடித்தாங்க, இது பண்ணாங்க. அன்னைக்கே கோவையில் இவர் நடத்துகிற அன்னைக்கே உதயநிதியும் ஒரு ரோட் ஷோ நடத்துகிறேன் பாருங்க நடத்தி அது ஒன்றும் இல்லாமல் போனதை பார்த்தோம். அப்போது ரோட் ஷோ இதெல்லாம் தன்னெழுச்சியாக வர்றதுன்றது ஒரு பக்கம், திரட்டப்பட்டு வர்றதுன்றது ஒரு பக்கம். திரட்டுறதையும் வந்து ஒழுங்காக திரட்டணும். இப்போ மோடி இங்கே சென்னையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முன்னாடி ஒரு ரோட் ஷோ நடத்தினார். அது பார்த்தீங்கன்னா கூட்டம் அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி மற்ற இதுலேயும் அந்த மாதிரி திட்டமிட்டு ஒரு குறுகிய கால தூரத்து குறுகிய தூரத்தில் நடத்தினா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஏழரை கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்ரு, இருபது கிலோமீட்டர்ன்றீங்க. ஏழரை ஏழரை கிலோமீட்டர் தான் கேள்விப்பட்டேன்.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர்
அப்போ அந்த மாதிரி நடத்தும் பொழுது திரளான மக்கள் இவர்களை நாடி வரணும். சமீப காலம் இல்லை, சமீப ஆண்டுகள் அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் கலைஞர் காலம், ஜெயலலிதா காலத்தோடு போயிடுச்சு. ஜெயலலிதா கலைஞர் காலத்தில் கூட இறுதி காலங்களில் ஆட்களை கூட்டிகிட்டு வர்றது, மாவட்ட செயலாளர்கள்லாம் பொறுப்பு கொடுத்தாங்க ரெண்டு கட்சியிலுமே. அப்படி தான் கூட்டம் திரட்டப்பட்டது. ஆனால் இவர்கள் இப்போ இப்போ விஜய்க்கு வராங்கன்னா ரசிகர்கள் ஃபஸ்ட் டைம் அவர் உள்ள வெளியில் வராரு அப்படின்றதுனால வராங்க. அவரும் போக போக அரசியல் கட்சின்னு வரும் பொழுது அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அதே மாதிரி இவர் ரோட் ஷோ நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஆட்களை திரட்டி கூப்பிட்டு வந்து இறக்குனது தெரியுது. இவர் இப்படி இப்படி கடக்க கடக்க அந்த ஜனங்க அப்படியே கலைஞ்சிடுறாங்க.
போயிடுறாங்க.
கலைஞ்சி பஸ் ஏற போகிறாங்க. அந்த பலூன்லாம் கொண்டு வந்து லாரியில் கொண்டு வந்து எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு போகிறாங்க. ரோட் ஷோவில் செயற்கையாக சில விஷயங்கள் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பார்க்கும் பொழுது ஏன் இதை பண்ணணும், இது ஒரு ட்ரால் மெட்டீரியலாக இதுக்கு மாறணுன்றது. திமுகவுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு கூட்டம் சேர்றதுனால அவங்க பல பிரச்சனையில் ஓடிட்டுருக்காங்க. தன்னெழுச்சியாக வந்து தலைவர் வரார் நிற்கிற அளவுக்கு இவர்களிடம் இப்போ யாரும் கரிஸ்மா லெட்டர் கிடையாது. இன்னொன்று ஏன் வரணும், அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால் யாரும் வந்து ஆர்வம் காட்டுறதில்ல. இந்த மாதிரி அவர் பண்ணாரா நான் பண்ணுறேன் பண்ற மாதிரி பண்ணுற ஏற்பாடுகள் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக மாறி போயிடுது. சில இடங்களில் ஒரு ஆள் ரெண்டு ஆள்னு வரிசையாக நிற்க வைக்கிற ஏற்பாடெலாம் இருக்குது. அவ்வளோ தன்னெழுச்சியாக வராங்க அப்படின்னு, அப்போ எதுக்கு ரோட் ஷோ நடத்துகிறீங்க அப்படின்ற கேள்வி வருது. தேர்தல் நேரன்றது வேறு, அதை ஒரு இடத்துல நிறுத்தி கும்பலை கொண்டு வந்து மாவட்ட செயலர் இப்போ அது கூட இவங்கெல்லாம் தயாராக இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ முதல்வர் வராரு மதுரையில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்குழு கூட்டம்ன்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதில் வந்து பக்கத்து மாவட்டங்கள்லாம் இருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்கி ஒரு பெரிய மாப் காமிச்சிருக்கணும்.
பெரிய இதை
ஆனால் அதுக்கு மற்றவர்கள் தயாராக இல்லை அப்படின்றது அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த இதுவே வெளிப்படுதுன்றதை நான் அந்த ரோட் ஷோ பார்க்குறேன்.
உட்கட்சி பூசல். அதே மாதிரி இந்த ரோட் ஷோவில் வந்து குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா குஜராத் மாடலுங்கிற மாதிரி கான்செப்டில் சொல்கிறாங்க. குஜராத்தில் வந்து ட்ரம்ப் அவர்கள் வரும்போதும் போரிக் ஜான்சன் வரும்போதும் ஒரு திரை போட்டு மறைச்சிருந்தாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கே வந்து பந்தல்குடி கால்வாயை ஒரு திரை போட்டு மறைச்சிருந்திருக்காங்க. ஆனால் முதல்வர் அவர்கள் அதை வந்து விசிட்டும் பண்ணியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? அந்த கலாச்சாரம் இங்கேயும் வந்துட்டா
அந்த நேரத்தில் இதை வந்து கடுமையாக இங்கே இருக்கிற தமிழக ஊடகங்கள், தமிழக அரசியல் கட்சிகள் கடுமையாக கண்டிச்சாங்க. குஜராத் மாடல்லாம் சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களே, வறுமையை மறைக்கிற மாதிரி இந்த வேலைலாம் பண்ணுறீங்களேன்னு. இங்கே நீங்கள் பாருங்கள், நாலு வருஷத்துக்கு அப்புறமும் அந்த கால்வாய்க்கு ஒரு பக்க சுவர் கூட கட்ட முடியல. அந்த கால்வாயை வந்து ஒரு தூர்வாரி ஒரு இது இல்லை, சாக்கடையாக தேங்கி நிற்கிறது தான் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி துணி கட்டுறதை பொதுமக்களே எதிர்க்கிறாங்க. அந்த இடத்துல எதிர்த்தவொன்னே பல இடங்கள்ல அந்த துணியை அவுக்கிறத பார்த்தோம். இதோட காரணம் கா காமெடியான விஷயம் என்னென்னா, இவர்கள் ஆதரவு சேனலில் பொறுக்க முடியாமல் அதை எடுத்து போடுறதையும் பார்க்குறோம். சரி, என்ன விஷயம்னு பலரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட கூட சில பேர் கேட்டாங்க, என்னங்க இந்த மாதிரி ஆதரவு சேனலில், ஆதரவு சேனல்னால் நீங்கள் இருக்கிற பொதுவான சேனலே இப்போ ஆதரவு சேனல் தானே, இந்த மாதிரி போடுறாங்களே என்னங்க ஆச்சு, இவங்க என்ன திருந்திட்டாங்களா, இல்லை எவ்வளோ தைரியம் உங்களுக்கு அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் விசாரித்தா அங்கேயே ரெண்டு கோஷ்டி இருக்குது. மாநகராட்சி மேயரு, அமைச்சர் பிடிஆர் இதெல்லாம் ஒரு கோஷ்டி, அமைச்சர் மூர்த்தி இதெல்லாம் ஒரு கோஷ்டி. அப்போ ஏதோ ஒரு கோஷ்டி ஏதோ ஒரு கோஷ்டியை காலி பண்ணுறதுக்காக இந்த வேலையை பண்ணுது அப்படின்றதும் ஒரு இது. பத்திரிகையாளர்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கோஷ்டியாக இருக்கிறாங்க. திமுக திமுகக்குள்ளே கோஷ்டி இருக்குல்ல, அந்த மாதிரி பத்திரிகையாளர்களும் திமுக ஆதரவாளர்களும் கோஷ்டி இருக்காங்க. அப்படியே நேருவெல்லாம் திட்டுவாங்க, செந்தில் பாலாஜியை பெருசாக வாழ்த்துவாங்க, அன்பில வாழ்த்துவாங்க. இந்த மாதிரி கோஷ்டியாகவும் பத்திரிகையாளர்கள் பிரிஞ்சு இருக்கிறதையும் பார்க்குறோம். அந்த வகையில் அந்த விஷயங்கள் வெளிச்சம் போட்டு காட்டப்படுது. சமீப காலமாக இவர்கள் அதை பற்றி கவலைப்படுறதில்லைங்க. அதாவது யாருக்கும் யார் மேலேயும் பயம் இல்லை. நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அந்த இடம் அப்படி இருக்குது, இது ஏதாவது சரி பண்ணுமே, அதெல்லாம் கிடையாது. முன்னெல்லாம் திமுக ஆட்சி வந்தால் சொல்லுவாங்க, காசு சாப்பிட்டா கூட வேலை நடக்கையா அப்படின்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாலம் கட்டி திறந்த அன்றைக்கே பார்த்தீங்கன்னா செவரெலாம் விரிசல் விட்டு அப்படியே எடுக்கிற வேலைலாம், அமைச்சர் அந்த அதிகாரிகள்லாம் மக்கள் சூழ்ந்துட்டு கேள்வி கேட்குற நிலமெல்லாம். அப்போ ஒரு பாலம் இந்த எழுபத்தி ரெண்டில் கட்டினது தான் ஜெமினி பாலம். இன்னை வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஐக்கானிக்காக இருக்குது சென்னையில். அந்த மாதிரி இருந்த காலம் போய் இப்போ காசும் சாப்பிட்றாங்க, இதுவும் இப்படி இருக்குன்னா என்ன ஆகுது? இன்னும் பல பாலங்கள் இந்த மாதிரி ஆயிருக்கு. ஒரு தடுப்பணையே அடிச்சுட்டு போனதெல்லாம் பார்த்தோம். இவங்க வந்து மற்றவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் காமெடி.
பொதுக்குழுல இன்னொரு தீர்மானத்தில் வந்து துரோக அதிமுக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாங்க. பிஜேபியோட கூட்டணி வச்சனால இது துரோக அதிமுகங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. திமுகவோட முந்தைய வரலாறுல பிஜேபியோட அவங்களும் கூட்டணி வச்சிருந்திருக்காங்க. திமுக கட்டு கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் அண்ட் காங்கிரஸ் தவிர எல்லாருமே கூட்டணி வச்சிருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இது இப்போ பொருந்தாதான்? ஏன் இந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு போய் பொதுக்குழுல வைக்க வேண்டிய அவசியம் இல்லை?
நீங்கள் பொதுக்குழுவுடைய தீர்மானங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வைக்கிற ஒரு விமர்சனம் தான். இவர்கள் மேலே இருக்கிற அந்த கோபம், மக்களுடைய கோபம், இவர்களுடைய இளமை, இவர்கள் சரியாக எதையும் செய்யாத இது, இவர்களுடைய முறைகேடு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கு மத்திய அரசை எதிர்ப்பாக கொண்டு வந்து நிப்பாட்டுற வேலையை இவங்க தொடர்ச்சியாக மடைமாற்றுகிற அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றத விமர்சனம் பண்ணணும். எப்படின்னா, இப்போ தேசிய கல்விக் கொள்கை, அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் அமல்படுத்தணும். தேசிய கல்விக் கொள்கையை எல்லா மாநிலங்களும் கிட்டத்தட்ட அமல்படுத்துது. ஆனால் நீங்கள் அமல்படுத்த மாட்டோம், அதில் இருக்கிற அமௌண்ட்டு மட்டும் தேவைன்ற மாதிரி போகிறது. பிஎம்சி ஸ்கூலு நாங்கள் அங்கே கொண்டு வரவே மாட்டோம்னு நிற்கிறது. நீட்டை வந்து அதற்கான தீர்வுகளை தேடாமல் எல்லா மாநிலங்களும் இந்தியாவில் ஏற்றுக்குச்சு, இங்கே மட்டும் முரண்டு பிடிச்சிக்கிட்டு நீட்டு விலக்கு நீட்டு விலக்குன்னு அந்த மாணவர்களை இன்றைக்கும் பதட்டத்தில் பயத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாற்று என்னன்னு இது வரைக்கும் யோசிக்கல. ம ஒரு இந்தியாவில் ஒரு பத்து மாநிலம் நீட்டுக்கு எதிராக இருக்குது, நீங்களும் இருக்கீங்கன்னா சரி ரைட் கரெக்டு. நீங்கள் ஒரே ஒரு மாநிலம் தான் இங்கே புலிவாலை பிடிச்ச கதையாக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இது எங்கே எதிர்த்தா நம்மளையும் பிஜேபி பி டீம்னு சொல்லுவாங்களோன்னு மற்றவங்களும் பயந்துக்கிட்டு இதே இது பண்ணுறாங்க. அப்போ நீட்லேயும் இவர்கள் பண்ணுற அரசியல்லாம் பார்க்கலாம்.
நீட் ரகசியம், நீட்டு விலக்கு எல்லாம் சொல்லிட்டு இன்னும் நாலு வருஷத்தை ஓட்டிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் நீட்டை எதிர் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறது, பத்து வருஷம் கழிச்சு நடக்கிற அந்த டீலிமிட்டேஷனை எதிராக இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறது, மும்மொழி கொள்கைன்னு வரும்பொழுது இந்தி திணிப்புன்னு புதுசாக பழைய இதை எடுத்து பார்க்குறது, ரூ குறியீடுக்கு வந்து தமிழில் ரூ போட்டு அதில் ஒரு பெருமை காட்டுறது, இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசை எதிரியாக நி நிறுத்துகிற ஏற்பாடு.
இப்போ யார்பட்ட
அப்படி பண்ணுறது மூலிமா இங்கே இருக்கிற ஆன்டி மோடின்னு ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கிற மக்களை திமுக வாக்குகளாக மாற்றுகிற ஏற்பாடு, மற்றவர்களை பிஜேபி உடைய பி டீமு பிஜேபி ஆளுன்னு சொல்லி அவர்களுக்கும் அந்த வாக்கு செல்லாமல் பார்த்துக்கிறது.
பி டீமு.
இப்போ விஜயெல்லாம் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு எதிராக அவர் ஒரு மோட்டிவேஷனாக சொன்னார். நீட்டு மட்டுமே வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க, வாழ்க்கையில் சாதிக்கிற துறைகள் மற்றதெல்லாம் எவ்வளோ இருக்குது, கல்வியில் மட்டும் சாதிக்கணும்னு கூட நினைக்காதீங்க, வேறு வேறு துறைகளில் கூட நீங்கள் சாதிக்கலான்னாரு.
ம்.
அதை விட்டுட்டாங்க. நீட்டுன்னொன்னே நீட்டுக்கு எதிராக இவங்க கட்டமைச்சிட்டு வர பிம்பம் மத்திய அரசை எதிரியாக காமிக்கிற அந்த இதில் இவர் ஸ்கோர் பண்ணுறாருன்ட்டு இவரை போய் ஏழைகளை போனால் நீட்டு படிக்கக்கூடாது, படிக்க வையே, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீட்டு பயிற்சி மையம் தொடங்கு, அவங்கள படிக்க வையே, ஆ
இல்லை, அவர் தேர்தல் அறிக்கையில் கூட சொல்லியிருந்தாங்க, அனிதா நீட் மையம் கூட ஒரு ஆரம்பிப்போம், பயிற்சி மையம் ஆரம்பிப்போம் வேற அறி அறிவிச்சிருந்தாங்க.
அவ்வளோதான்.
அதை
ஒன்றே ஒன்று சைதாப்பேட்டிலையும் ஒன்று திருப்பூர்லேயும் இருக்குது, அவ்வளோதான்.
திருப்ப
மற்றபடி எங்கேயுமே இல்லை. அப்போ நீ எதுவுமே பண்ண மாட்ட இந்த மாணவர்களுக்கு. கல்வி முறையிலையும் அப்டேட் கொண்டு வரவே மாட்டேன். அதே மாநில பாடத்திட்டம் வச்சுக்கிட்டு இவங்களை கலை கையை கட்டி கல்லை கட்டி இறக்கி விட்ற மாதிரி இறக்கி விட்டுட்டு பாருங்கள் பாருங்கள் மாணவர்கள் எப்படி தவிக்கிறாங்கன்னு இது. ஆனால் உன் வீட்டு பிள்ளைங்க ப்ரைவேட்டு ஸ்கூலில் சிபிஎஸ்சியில் படித்து அதுங்களும் நீட் எழுதுங்க. நீட் எதிர்க்கிறேன்ட்டு என்ன நீ நீ உன் பிள்ளைங்களை நீட்டே படிக்க வைக்காமல் இருக்கணும்ல, நீட் தேர்வே தேவையில்லை, டாக்டரே தேவையில்லைன்னு. அப்போ இந்த இந்த ஆசை இந்த இதெல்லாம் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பண்ணாங்கல்ல, இதையெல்லாம் தான் தீர்மானமாக போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், அந்த தீர்மானம் எல்லாம் அப்படியே பேசிட்டு வந்தது அப்படியே தீர்மானம் போட்டிருக்காங்க.
தீர்மானத்திலமா
அதில் ஒன்று தான் இந்த மாதிரி விஷயங்களும்.
துரோக அதிமுக,
நேற்று அந்த நீங்கள் கேட்டிங்களே, அதுவும் துரோக அதிமுகன்றதும் அதில் ஒன்று தான்.
துரோக துரோக அதிமுகங்கிற
ஏன்னா துரோகம்னா உங்களோட கூட்டணி வச்சுட்டு திடீர்னு பிஜேபி கூட போயிட்டாங்க, துரோக அதிமுகன்றதுக்கு. நீங்கள் இப்படி முரசொலி மாறன் இறந்தார், அவர் இதில் வந்துட்டு இப்படி போன உடனே திமுக ஓடுனீங்க, அதுக்கு பேர் தான் துரோகம். காங்கிரஸ் கூட கூட்டணி போனீங்க, அதான் துரோகம்.
காங்கிரஸ் பண்ண.
துரோக அதிமுக துரோக அதெல்லாம் வந்து ஒரு வகையான டெம்ப்ளேட் இவங்க ரெடி பண்ணுறது. அதனால் நேற்று பொதுக்குழு பார்த்தீங்கன்னா பயம் பதற்றம் எல்லாம் வெளிப்படையாகவே தெரிஞ்சுது. பல விஷயங்களில் விஜயை ஃபாலோ பண்ணுறதையும் பார்க்க முடியும்.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு எதிர்கட்சிக்கு ப எதிர்கட்சி படுற பாடம் தான் நம்ம பட்டுட்டு இருக்கோம், துரோகிகள் மூலமா எதிரிகள் மூலமாங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த துரோகிகள்ங்கிற வார்த்தையை யாரை குறிப்பிட்டு சொல்றாரு? அது கட்சியில் இருக்கிற உள்கட்சி உள்ள இருக்கிற ஆட்களை பத்தி பேசுறாரா? யாரை குறிப்பிட்டு சொல்றாரு?
அவர் பாவம் ஏதோ எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு. அந்த எழுதி கொடுத்தவர்களுக்கு யாராவது துரோகிகளாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் அது முதல்வருடைய வார்த்தையாக போகுது. அது அவருக்கு என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோன்னு. இன்றைக்கி பல தலைவர்கள் வந்து அவர்கள் விடுகிற அறிக்கைகளும் அவர்கள் பேசுகிறதும் அவர்கள் சொந்த கருத்து அல்ல, சொந்த எண்ணத்துலேருந்து வரதில்லை.
கருத்து
அவர்கள் ஒரு டீம் வச்சுருப்பாங்க, அந்த டீம் எழுதி கொடுக்கும், அதை அப்படியே படிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்ட்டாப்புல எல்லாம் சுட்டி காமிக்கிறாங்க, என்ன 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 என்னன்றாரு. அப்புறம் எந்திரிச்சு கிட்டே போய் இல்லை பொது சிவில் சட்டம் நம்ம எதிர்க்கிறோம், நீ கொண்டு வரப்படும். ஐயோ சாரி, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது அப்படின்றாரு. அப்போ அந்த அளவுக்கு தான் அவர் அந்த இது இருக்குது. எழுதி எழுதுனதை அப்படியே படிக்கலாம், கரெக்டாக எழுதியிருப்பான், நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. சில இடங்களில் மட்டும் லைட்டு வெற்று சவால்கள் சிலது விட்டுட்டு அப்படியே போகிறது. அப்போது நீங்கள் அந்த துரோகம், அப்புறம் இன்னொன்று வந்து இவங்க செய்கிறதெல்லாம் மற்றவங்க செய்கிறதா சொல்கிறாரு. பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஊடகங்கள் மூலிமா நமக்கு எதிராக இது பண்ணுவாங்க.
பிரச்சனை.
இது எல்லாமே வந்து நீங்கள் தகர்த்து எறியணும். ஒரு சில கருத்துக்களை உருவாக்குவாங்க,
ஊடகம் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுதுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
செயல்படுதுன்னு.
அது எங்கன்னே தெரியல. அது
அது நியூஸ் ஜே, இன்னும் ரெண்டு மூணு இருக்குல்ல, ஜெயா ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் யாரையும் ஆதரிக்காமல் இப்போ ப செய்தி போடுறாங்களே சில சேனல், அவங்களாம் எதிரானவர்கள்ன்ற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணாலும் சமூக ஊடகங்களை ஒன்றும் பண்ண முடியல. அதுலேயும் சமூக ஊடகங்களே அதிகமாக கையில் வச்சிருக்க கட்சி திமுக தான்.
திமுக
என்னன்னா அவங்களால ரொம்ப காலம் முட்டு கொடுக்க முடியல. தலைவர் எவ்வளோ தான் முட்டு கொடுக்குறது, நாங்கள் ரொம்ப இதாகிறோன்னு. பத்திரிகையாளர் நீங்கள் ஒரு கிண்டலுக்குரிய விஷயம் என்ன டிபேட்டில், அரசியல் விமர்சகர்ன்ற போர்வையில் உட்கார்றவர் திமுககாரர், பத்திரிகையாளர் செந்தில் ஒருத்தர் வாழ்வீச்சு, அவர் பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாரு. இன்னும் சில பேர் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க பகிரங்கமாக திமுக மேடையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் இருங்க, கூப்பிட்டாங்க போனீங்க. மற்ற கட்சிகள் மேடைகளில் இருந்தீங்கன்னா நீங்கள் பத்திரிகையாளர் சொல்லலாம். தராசி ஷியாம் இருக்கார், திமுக மேடையில் பேசுவார். ஆனால் என்ன இருக்குதோ அதை பேசிட்டு போவார். மற்ற இது கூப்பிட்டாலும் போவார். அந்த மாதிரி இருந்தால் பத்திரிகை ஓகே. இவங்க திமுக பத் திமுக ஆட்களாக மாறிட்டு ஆனால் பத்திரிகையாளர்னு உட்கார வைக்கிறாங்க. அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், திமுக நெறியாளர், நாலு பேர் திமுக ஆதரவாக பேசுவாங்க.
ஒரே ஒருத்தர் மட்டும்
வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் மாட்டிக்குவாப்புல. அவர் தாவேகாவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், இல்லை பாஜகவாக இருக்கலாம். அப்போ அந்த ஒருத்தரை போ இன்னொன்று இடதுசா தோழமை கட்சிகள், விசிகா, இடதுசாரிகள், இவங்களும் திமுக தான். நீங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக்கு வழக்கு விவகாரத்தில் அந்த வழக்கறிஞர் மணி, ஜிஎஸ் மணி, அங்கே என்ன நடந்ததுன்றதை சொல்கிறாரு. அவரை பேச விட மாட்டேங்கிறாங்க அந்த அம்மா நெறியாளர். அதுக்கு பிறகு அவர், நான் ஒன்றும் பொலிட்டிக்கல், நான் ஒன்றும் பாலிட்டிஷியன் இல்லை, நான் வந்து ஒரு வழக்கறிஞர், இதில் என்ன நடந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் கோபம் வந்துச்சு.
வழக்கறிஞர்.
நான் அவ்வளோ கேவலமா அல வர அரசியல்வாதிகள்னா அப்படின்னு. ஆமாம், கேவலம்தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி இருந்த கட்சி, ஆயிரம் கோடி ரூபா ஊழல் எங்கே நடக்குதுன்னு நீங்கள் உட்காந்து டிபேட்டில் தைரியமாக கேட்குறீங்கன்னா இதை விட மட்டும் திமுக யார் கொடுக்க முடியும்? கம்முன்னு போங்க, என்னால் எதிர்க்க முடியலங்க, ஆதரிச்சு பேச சொல்கிறாங்க, என்னால் முடியல, எனக்கு ஒரு மனசு ஒப்பலை அப்படின்ட்டு சும்மா போங்க. ஆனால் நீங்கள் வந்து திமுக காரங்களை விட கோபம் வருது உங்களுக்கு. அதை அந்த அதை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணுறவர் மேலே இன்னும் பாயிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டீங்க, ஓபியாவே உருவ எடுத்துட்டீங்க, சந்திரமுகியாவே மாறிட்டீங்க. அவ்வளோ கோபம் வருது உங்களுக்கு. டாஸ்மார்க் ஊழலை வெளியே கொண்டு வந்தது உங்களுடைய சிஐடி சங்கம் தானே. அதனுடைய பொதுச் செயலாளர் திருச்செல்வம் தான் ஊடகங்களுக்கு வெளியில் இந்த விஷயங்கள்லாம் சொன்னது. இந்த பத்து ரூபா அதிகமாக இதுக்கு எதிராக போராட்டம் நடத்துனதை முதல் முதல்ல ஆரம்பித்ததை இந்த விவகாரம். அதுக்கு முன்னாடிலாம் நம்ம என்ன நினைப்போம், கடைக்காரன் எதை பத்து ரூபா வாங்குறான்னு. ஆனால் இதை ஒரு தொழிலாக தமிழகம் முழுவதும் ஒரு கேங்கை பண்ணுதுன்றதை கொண்டு வந்தது சிஐடியு, உங்கள் தொழிற்சங்கம்.
நிச்சயமா.
போராட்டம் நடந்தது சிஐடியு. ஆனால் கொஞ்ச நாள் அவர் ரெண்டு மூணு பேட்டி கொடுத்தோன்னா அவரை பேட்டி கொடுக்கலன்னு தடுத்தது நீங்கள். வெக்கம் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை உங்களுக்கு. நேர்மையின் பக்கம் நிற்கிற கட்சி நேர்மையான கட்சின்னு பேர் எடுத்தவங்க இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் கூட வெக்கப்படலைங்க அதுக்கு. அப்போ இந்த மாதிரி செட்டப்லாம் போட்டுக்கிட்டு பண்ணும்பொழுது நீங்கள் என்ன தான் பேச முடியும்? பேசுகிறவன் அவனை அதுக்குன்னு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வருவான். அஞ்சு சைட்லேருந்து மாறி மாறி இங்கே ஒருத்தன் குத்துறான், அங்கே ஒருத்தன் குத்துறான், முதுகுல ஒருத்தன் குத்துறான், இடுப்புலையே நெறியாளர் குத்துறாருன்னா அவன் என்ன தான் பண்ணுவான்? ட்ரைனிங் தான் எடுத்துகிட்டு வரணும் போய் எங்கேயாவது. அப்போ இந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நேர்மையாக ஏதாவது கேட்குறாங்க, இல்லை டிபேட்டே கிடையாது என் சேனலில் அப்படின்றவங்களாம் இவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி ஊடகங்கள் மாதிரி.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த நம்முடைய ஆட்சி காலத்தில் ஆன்டி இன்கம்சி இல்லை, ப்ரோ இன்கம்சி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். ஒரு நாலு வருடம் ஆட்சி முடிந்து எந்த ஒரு ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே அவங்க மேலே வந்து ஒரு அபிப்பிராயம் வந்து கண்டிப்பான முறையில் மக்கள்கிட்ட இருக்கும். அது கெட்ட அபிப்பிராயம் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் குளத்தூர் தொகுதிக்கு முதல்வர்கள் விசிட் செஞ்சிருக்க போது வியாசர்பாடியில் மிகப்பெரிய தீ விபத்து நடந்து அங்கே இதாக இருந்திருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அனகாபுத்தூரில் இப்போ சமீபத்தில் அனகாபுத்தூரில் ஒரு எழுநூத்தம்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ப்ரோ இன்கம்பன்சி தான் இருக்குது அப்படிங்கிறது முதல்வர் எந்த தைரியத்தில் சொல்கிறார்?
அவரை சுற்றி இருக்கிற கூட்டத்தை வச்சு சொல்கிறேன். அந்த போகிறாருல்ல, அந்த ரோட் ஷோ போகிறாரு, அங்கே கூட்டமே இல்லை. அவர் அவருக்கு தெரிய வேணாவா? இன்னொன்று, உளவுத்துறை அதிகாரியும் அந்த கூட்டத்தில் உளவுத்துறை ஐஜியும், உளவுத்துறை ஐஜியை கூட நம்ம கேட்டால் என்ன சொல்கிறாங்க, சார் முதல்வர் பாதுகாப்புக்கு அவர் தான் பொறுப்பு அதிகாரி, அதனால் அவர் கூட போகிறாரு. ஆனால் யாரும் இதுக்கு முன்னாடிலாம் யாரும் போனதில்லை, அவங்களும் பொறுப்பு அதிகாரி தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி உளவுத்துறையுடைய உயர் அதிகாரிகள் ஏடிஜி இன்ட்டு இல்லை ஐஜி இன்ட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க தங்களை வெளிக்காமிச்சிக்க மாட்டாங்க. ஏதாவது முக்கியமான சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இவர் எல்லா இடத்துலையுமே இவர் ஒரு தொண்டனை விட ஒரு இதுவாக அப்படியே அவர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் கூட்டத்தை அவர் ஒரு பிஎஸ்ஓ மாதிரி வளர்க்குறாரு. நமக்கு தெரியும் அவர் யாருன்னு. மற்றவங்கெல்லாம் பார்க்குற போது யாரோ ஒரு போலீஸ் யாரோ ஒருத்தர் விளக்குறாரு, ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சு எஸ்ஐ ரேஞ்சில் மப்டியில் வந்திருக்கான்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இவர் கூட்டத்தை வளர்க்குறாரு. அப்படி ஒரு அவசியமே கிடையாது அவருக்கு.
அதுவும் இந்த இதில் பார்க்குறோம். ரெண்டாவது செக்ரட்டரி ஒன்று உமாநாத், அவரும் கூட்டத்தை நிறைய இது பண்ணுறாருங்க. காவல்துறை பண்ணி அவரும் கையில் எடுத்துகிட்டு அவரும் பண்ணுறாரு. இந்த மாதிரிலாம் எங்கேயுமே பார்த்ததில்ல. செக்ரட்டரி ஒன்றுனா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு, நீங்கள் முதல்வர் கூட வர வாங்க, நீங்களும் உட்காந்து கூட்டத்தை விலக்கிக்கிட்டு பண்ணுறீங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு இதாக இவங்களை சுற்றி இவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியுதா? இவர்கள் வந்து முதல்வருக்கு கரெக்டான ரிப்போர்ட் போடணும், மதுரையில் எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோ நடத்துகிறாங்க, கூட்டமே இல்லை. அதையும் அவர் பார்த்துட்டு போயிட்டு அங்கே போயிட்டு அரசுக்கு எதிராக எந்த மா இதுவும் இல்லைன்றாரு. பல விஷயங்கள் அவருக்கு காதுக்கே கொண்டு போகாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட முதல்வரை மதிக்க மாட்டேங்கிறான். நீங்கள் நெல்லையெல்லாம் நடந்தது இல்லை பார்த்தீங்களா?
நடந்த திருநெல்வேலி நடந்தது
ஏ அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ சென்னை மாநகராட்சி எடுத்துங்க, இரநூறு பேர், நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது பேர் உட்காந்துருப்பான். மீதி நூற்றி நாற்பது பேர் எங்கே போனாங்க? கவலைப்பட மாட்டாங்க. அந்த மேயர் அம்மாவே பல தடவை எச்சரிக்கை சொல்லியும் நாங்கள் சிஎம்கே பயப்படல, நீ யார் அப்படின்ற மாதிரி தான் வரமாட்டேங்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மன்ற கூட்டத்துக்கு கூட வர முடியல, அவங்களால டைம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு உங்களை தேர்ந்தெடுக்கணும்? இந்த கேள்வியை யார் கேட்கணும்? சிஎம் கேட்கணும், திமுக தலைவராக கேட்கணும், மாவட்ட செயலாளர் கேட்கணும். <clears throat> யாருமே யாரை பற்றியும் இதை பற்றி கவலை இல்லை. நீ வாட்டில் இப்படி இப்போ இந்த மந்தையில் காலையில் ஆடுகளை பிரித்து விட்டுன்னு அது வாட்டில் அங்கே போய் மேயும். அது கூட ஒரு மேய்ப்பர் இருப்பார். இங்கே அது கூட கிடையாது. அது ஒரு பக்கம் மேயுது, இது ஒரு பக்கம் மேயுது, இது ஒரு யார் வயலோட மேயுது, இந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் அவர் சொல்கிறாருல்ல, இன்றைக்கி நம்ம ஆட்சிக்கு எதிர்ப்பு இல்லைன்னு. எல்லாரும் அப்படி தான் நம்பியிருந்தாங்க. கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்படி தான் நம்பியிருந்தார். வழக்கமான கலைஞராக இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவருடைய இந்த காலகட்டங்களில் அவர் இதே மாதிரி ஒரு கூட்டம் சுற்றி நின்றுக்கிட்டு சினிமா பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அது இதுன்னு மானாட மயிலாடன்னு இவரே பேர் டைட்டில் கொடுத்து இது இந்த மாதிரி விஷயங்கள் ரசிச்சுக்கிட்டு போயிட்டு வந்திருந்தார். அப்போது வெளியில் என்ன எதிர்ப்பு இருக்குது, எவ்வளோ கேலி கிண்டல் ஆளாகுதுன்றது அவருக்கு தெரியல. சென்னையில் கவுன்சிலர்கள் அராஜகம், வட்ட கட்சிக்காரங்க அராஜகம், இது நில ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரி விஷயங்களும் அவருக்கு தெரியல. இதனால கட்சி கெட்ட பேருன்றது கூட தெரியல. பல மாவட்டங்களில் கட்சிக்கு எதிராக இருக்கிறதெல்லாம் அவர் கடைசி காலத்தில் கவனிக்க தவறினார். அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தோக்குறாங்க.
மிகப்பெரிய தோல்வி.
அப்போ கூப்பிட்டு செம்ம திட்டு திட்டிருக்காரு, போதுமா உங்களெல்லாம் சந்தோஷம் தானே, திருப்தி தானே அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி விட மோசமான ஒரு மனநிலையில் இன்னைக்கு இவர் இருக்கார். இவர் சுற்றி இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது கூட இவருக்கு தெரிய மாட்டேங்குது.
அதே மாதிரி நேற்று பொதுக்குழு கூட்டத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஊடகங்களில் பெரும் பரபரப்பாக இருந்தது. துணை முதல்வர் அவர்களுக்கு வந்து கட்சியில் மிக அடுத்த உயர்ந்த பதவி ஒன்று கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு இருந்தது. அதுக்குண்டான விஷயங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் உட்காந்து டெஸ்கில் நான் சேனல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஒருத்தன் தான் கிளப்பி விடுவான், உடனே டெஸ்கில் போட்டு இப்போல்லாம் பிரேக்கிங்கு சும்மா அப்படி போனால் கூட அது பிரேக்கிங் போட்டுனுக்குறாங்க. பிரேக்கிங் எது பிரேக்கிங்கு? செய்தியெல்லாம் பிரேக்கிங்காக போடுறாங்க. புதுசாக ஒரு செய்தி வருதுன்னா அந்த பிரேக்கிங் கார்டு போட்டு பிரேக்கிங் ஓட்டிட்டு அப்புறம் செய்தி சொல்கிறாங்க. அப்போனா பிரேக்கிங்னா என்னன்றது ஒரு அடிப்படையே இல்லை. அதனால் இது வந்து கிளப்பி விட்டுது, ஒரு சேனல் கிளப்பி விட்டுச்சு. நேற்று இன்னொன்று கூட கிளப்பி விட்டாங்க. அந்த ஆதவ அர்ஜுனா வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து இவனை நம்பி அப்படின்ற மாதிரி ஒரு த ஒருமையில் பேசுனது அவரே மன்னிப்பு கேட்டார்.
ஆமாம், ஒரு வார்த்தை சொல்லி
அவருக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே எதிர்ப்புகள்லாம் வந்தோடனே அவர் மறுநாள் நான் அந்த என்னுடைய நோக்கம் அது இல்லை, தப்பாக பேசிட்டேன், நான் உ உளப்பூர்வமாக நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டார்.
மன்னிப்பு கேட்கிறாரு.
இதை விட ஒன்றும் தேவையில்லை. அதை போய் யார் அது விஜய் கட்சிக்குள்ளேயே தான் இன்னொரு கோஷ்டி கிளப்பி விட்டு அது ஒரு சேனல் போடுறாங்க. என்ன போடுறாங்க? விஜய் வந்து பேசினாராம்.
அது அவர் எதிர்கட்சி தலைவரே இல்லைன்னு மறுத்தார்.
அவர் பேசி எடப்பாட்ட பேச உனக்கு எப்படா தெரிஞ்சுன்னு கேட்டால், அது நான்லாம் உருட்டு நல்லா உருட்டுன்னு போட்டிருந்தேன். என்னென்னா கொஞ்ச நேரத்தில் நல்ல வேளை அன்றைக்கி நேற்று எடப்பாடி பேட்டி கொடுக்கும்போது ஒருத்தர் கேட்டாப்புல, விஜய் உங்கள்கிட்ட பேசினா அப்படிலாம் ஒன்றும் பேசலைங்க, அவர் பேசுனது தான் அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, அது விடுங்க அது அவ்வளோதான் அப்படின்ட்டாப்புல.
பேட்டி கொடுத்துட்டாரு.
ரொம்ப பெருந்தன்மையாக அதை கடந்து போயிட்டார்.
பெருந்தன்மை கடந்து போயிட்டாரு.
அந்த மாதிரி தான் ஊடகங்கள் வந்து அதுக்கு எவ்வளோ நேரம் உயிர் இருந்தது? ஒரு அவர் கூட இல்லை. சேம் இதே தான் உதயநிதிக்கு பெரும் பதவி. என்ன பதவி? இதுக்கப்புறம் என்ன கொடுக்கணும்? இளைஞரணியை விட என்னங்க திமுக பெரிய பதவி? பொதுச் செயலாளர் பதவி தான் பெரிய பதவி.
பெரிய பதவி
அது பாவம் அவர் வயசான தம்பி, நான் அப்படியே இருந்துட்டு போயிடுறேன் தம்பி, அது ஒன்று தான் தம்பி இருக்குது அப்படின்ட்டு அவர்.
அது ஒன்று தான் இருக்கு அவர்கிட்ட.
அதை கூட நீங்கள் தான் அறிவிக்கிறீங்க. ஆக்சுவலாக பொதுச் செயலாளர் தான் அறிவிக்கணுமா?
அறிவிக்கணும் தலைவர் தான் இப்போ வருது.
அதையும் நீங்களே எடுத்துக்கிட்டீங்க. இந்த கட்சியில் பைலான்னு ஒன்று இருக்குதா இல்லையான்னு தெரில, இருந்தாலும் தம்பி நான் வந்து ஒரு இது இருக்கேன், அதை வச்சுட்டு முன்ன வரணும்னு கொஞ்சம் உருட்டிகிட்டு இருக்கிறேன், ஏன் தம்பி அப்படின்னா. அதனால் இவர் பொதுச் செயலாளர் இருந்தாலும் இவர் ஒன்றும் பண்ண முடியாது. இளைஞரணி செயலாளராகவே இவர் என்னென்ன பண்ணுறான்றதுல ஏகப்பட்ட இது, அமைச்சராக இவருடைய பணிகளில் ஏகப்பட்ட விமர்சனங்கள். இப்போ ஸ்டாலின் ஏகப்பட்ட விமர்சனம் தான், இந்த விமர்சனம் வரல, இந்த இடத்துக்கு வரமாட்டேங்கிறார் போக மாட்டேங்கிறாரு.
உழைப்பாளி அவர் பயங்கரம்.
அப்போ இவர் வந்து இவர் மேலே அந்த விமர்சனம் வருது. அப்போ பொதுச் செயலாளர் தான் உயர்ந்த பதவி, அப்படி ஒன்றும் அவசியம் இங்கே வரலையே. மற்ற துணை பொதுச் செயலாளர்லாம் தான் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களோட இவரு ஒன்றா அப்படின்ற கேள்விலாம் வரும். அதனால் அந்த இது கொண்டு வர மாட்டாங்க, சும்மா உருட்டுறது போட்டு.
மிக்க நன்றி. உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்து.